எண்ணிக்கை அதிகாரம் 21. இஸ்ரவேல் அத்தாரிம் வழியாக வருவதை நெகேபில் வாழ்ந்த கானானியனாகிய அராது மன்னன் கேள்வியுற்றான். அப்போது அவன் இஸ்ரவேலோடு போரிட்டு அவர்களில் சிலரை சிறைப்பிடித்தான். உடனே ஆண்டவரிடம் இஸ்ரவேல் பொருத்தனை செய்து, நீர் உண்மையில் இம்மக்களை என் கையில் ஒப்படைத்தால் அவர்கள் நகர்களை நான் அழித்து விடுவேன் என்று கூறியது. அவ்வாறே ஆண்டவர் இஸ்ரவேலின் குரலை கேட்டு கானானியரை ஒப்படைத்தார். அவர்கள் அவர்களையும் அவர்கள் நகர்களையும் அழித்தனர். எனவே அந்த இடத்தின் பெயர் ஓர்மா என்று வழங்கியது. ஏதோம் நாட்டை சுற்றி போகும்படி ஓர் என்ற மலையிலிருந்து அவர்கள் செங்கடல் சாலை வழியாக பயணப்பட்டனர். அவ்வழியை முன்னிட்டு மக்கள் பொறுமை இழந்தனர். மக்கள் கடவுளுக்கும் மோசேக்கும் எதிராக பேசினர். இந்த பாலை நிலத்தில் மாளும்படி எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வந்தது ஏன்? இங்கு உணவும் இல்லை, தண்ணீரும் இல்லை. அற்பமான இந்த உணவு எங்களுக்கு வெறுத்து போய்விட்டது என்றனர். உடனே ஆண்டவர் கொள்ளிவாய் பாம்புகளை மக்களிடையே அனுப்பினார். அவை கடிக்கவே இஸ்ரேல் மக்களில் பலர் மாண்டனர். அப்போது மக்கள் மோசேயிடம் வந்து, நாங்கள் பாவம் செய்துள்ளோம், நாங்கள் ஆண்டவருக்கும் உமக்கும் எதிராக பேசியுள்ளோம். அவர் இந்த பாம்புகளை அகற்றிவிடும்படி நீர் ஆண்டவரிடம் வேண்டிக் கொள்ளும் என்றனர். அவ்வாறே மோசே மக்களுக்காக மன்றாடினார். அப்போது ஆண்டவர் மோசேயிடம், கொள்ளிவாய் பாம்பு ஒன்றை செய்து அதை ஒரு கம்பத்தில் பொருத்து, கடிக்கப்பட்டோரில் இதை பார்க்கிற ஒவ்வொருவனும் பிழைப்பான் என்றார். அவ்வாறே மோசே ஒரு வெண்கல பாம்பை செய்து அதை ஒரு கம்பத்தில் பொருத்தினார். பாம்பு கடித்த எந்த ஒரு மனிதனும் இந்த வெண்கல பாம்பை பார்த்து உயிர் பிழைப்பான். பின் இஸ்ரேல் மக்கள் புறப்பட்டு ஓபோத்தில் பாளையம் இறங்கினர். அடுத்து ஓபோத்திலிருந்து பயணமாகி கதிரவன் உதயம் நோக்கி மோவாபுக்கு எதிரேயுள்ள பாலை நிலத்தில் ஈயா அபாரிமில் பாளையம் இறங்கினர். அங்கிருந்து அவர்கள் புறப்பட்டு செரத் பள்ளத்தாக்கில் பாளையம் இறங்கினர். அங்கிருந்து அவர்கள் பயணமாகி அர்னோனுக்கு அப்பால் பாளையம் இறங்கினர். அது எமோரியர் எல்லையிலிருந்து தொடங்கும் பாலை நிலத்தில் உள்ளது. அர்னோன் மோவாபுக்கும் எமோரிய நாட்டுக்கும் இடையேயான மோவாபிய எல்லையாகும். ஆண்டவரின் போர்கள் என்ற நூல் இவ்வாறு கூறுகிறது.
சூப்பாவில் உள்ள வாகேபும் அர்னோன் சிற்றூர்களும் ஆர் என்னும் பகுதியை நோக்கி விரிவதும் மோவாபு எல்லை மேல் சாய்வதுமான பள்ளத்தாக்குகளின் சரிவு. அங்கிருந்து தொடர்ந்து அவர்கள் பெயேருக்கு சென்றனர். மக்களை ஒன்று கூட்டு, நான் அவர்களுக்கு தண்ணீர் கொடுப்பேன் என்று ஆண்டவர் மோசேக்கு கூறிய கிணறு இதுவே. பின் இஸ்ரேல் பாடிய பாடல்: ஊறி பெருகிடு கிணறே, அதை புகழ்ந்து பாடுங்கள். இளவரசர்கள் செங்கோலால் அகழ்ந்த கிணறு இதுவே. மேன்மக்கள் கோல் கொண்டு குடைந்த கிணறும் இதுவே. பின் பாலை நிலத்திலிருந்து அவர்கள் மத்தானாவுக்கு சென்றனர். மத்தானாவிலிருந்து நகலியேலுக்கு சென்றனர். நகலியேலிலிருந்து பாமோத்துக்கு சென்றனர். பாமோத்திலிருந்து பாலை நிலத்தை நோக்கி நிற்கும் பிஸ்காவின் கொடுமுடிக்கருகில் மோவாபு பகுதியில் இருந்த பள்ளத்தாக்குக்கு சென்றனர். இஸ்ரேல் எமோரியர் மன்னன் சீகோனிடம் தூதர்களை அனுப்பி கூறியது: உம் நாடு வழியே நான் செல்ல அனுமதியும். நாங்கள் வயல் பக்கமோ திராட்சை தோட்ட பக்கமோ திரும்ப மாட்டோம். நாங்கள் யாதொரு கிணற்றிலிருந்தும் தண்ணீர் குடிக்கவும் மாட்டோம். நாங்கள் உம் எல்லையை தாண்டும் வரை அரச நெடுஞ்சாலை வழியாகவே செல்வோம். ஆனால் தன் எல்லை வழியே இஸ்ரேல் கடந்து செல்ல சீகோன் இடம் தரவில்லை. அவன் தன் ஆள்கள் எல்லாரையும் சேர்த்து கொண்டு இஸ்ரேலுக்கு எதிராக பாலை நிலத்துக்கு சென்றான். யாகாசுக்கு வந்து இஸ்ரேலை எதிர்த்து போரிட்டான். இஸ்ரேல் வாழ்முனையில் அவனை கொன்று அர்னோன் தொடங்கி அம்மோனியர் வரையுள்ள யாப்போகு மட்டும் அவன் நாட்டை கைப்பற்றியது. அம்மோனியர் எல்லை அரணாய் அமைந்திருந்தது. இஸ்ரேல் இந்த நகர்கள் அனைத்தையும் சொந்தமாக்கி கொண்டது. இஸ்ரேல் எமோரியரின் அனைத்து நகர்களிலும் எஸ்போனிலும் அதன் எல்லா கிராமங்களிலும் குடியிருந்தது. எஸ்போன் என்பது எமோரிய மன்னன் சீகோனின் நகர்.
அவன் மோவாபின் முன்னைய மன்னனோடு போரிட்டு.
அவன் கையிலிருந்து அர்னோன் வரை இருந்த நாடு முழுவதையும் கைப்பற்றியிருந்தான். எனவேதான் கவிஞர் பாடுகின்றனர்: எஸ்போனுக்கு வாருங்கள், அது கட்டப்படட்டும், சீகோன் நகர் நிறுவப்படட்டும். நெருப்பு எஸ்போனிலிருந்தும் நெருப்பு தழல் சீகோன் நகரிலிருந்தும் சென்றது. அது மோவாபில் உள்ள அர்நகரையும் அர்னோன் தலைமேடுகளில் உள்ள தலைவர்களையும் விழுங்கிவிட்டது. மோவாபு, உனக்கு ஐயோ கேடு!
கெமோசின் மக்களே, உங்களுக்கு முடிவு வந்துவிட்டது. எமோரிய அரசன் சீகோனுக்கு கெமோசின் காரணமாய் அவன் புதல்வர் புறங்காட்டி ஓடினர். அவன் புதல்வியர் சிறை கைதிகளாயினர். எனவே எஸ்போன் முதல் தீபோன் வரை அழிந்தது. மேதபா வரையுள்ள நோபுபாக்கு பகுதியை பாழாக்கினோம். இவ்வாறு இஸ்ரேல் எமோரியர் நாட்டில் தங்கிற்று. பின்னர் யாசேரை உளவு பார்க்கும்படி மோசே ஆள் அனுப்பினார். அவர்கள் அதன் கிராமங்களை கைப்பற்றி அங்கிருந்த எமோரியரை துரத்திவிட்டனர். அதன் பிறகு அவர்கள் திரும்பி பாசான் நெடுஞ்சாலை வழியாக போனார்கள். பாசான் மன்னன் ஓகு என்பவனும் அவன் மக்கள் அனைவரும் எதிரேயி என்னும் இடத்தில் போர் புரியும்படி அவர்களுக்கு எதிராக வந்தனர். ஆனால் ஆண்டவர் மோசேயிடம், அவனுக்கு அஞ்ச வேண்டாம், நான் அவனையும் அவன் மக்கள் அனைவரையும் அவன் நாட்டையும் உன் கையில் ஒப்படைத்து விட்டேன். நீ எஸ்போனில் வாழ்ந்த எமோரியர் மன்னன் சீகோனுக்கு செய்தது போல இவனுக்கும் செய்வாய் என்றார். அங்ஙனமே அவர்கள் அவனையும் அவன் புதல்வரையும் அவன் மக்கள் அனைவரையும் ஒருவர் கூட எஞ்சியிராதபடி கொன்றொழித்தனர். அவன் நாட்டையும் அவர்கள் கைப்பற்றினர். இணைச்சட்டம் அதிகாரம் 22. உன் இனத்தவன் ஒருவனின் ஆடோ மாடோ வழி தவறி திரிவதைக் கண்டும் அதை காணாதவன் போல் இருந்து விடாதே. அதை உன் இனத்தானிடம் திருப்பி கொண்டு போ. உனக்கு அடுத்திருப்பவன் உன்னிடமிருந்து வெகு தொலையில் இருந்தால், அல்லது அவன் யார் என்று நீ அறியாதிருந்தால், அதை உன் வீட்டுக்குள் கொண்டு போய் உன்னோடு வைத்துக்கொள். உனக்கு அடுத்திருப்பவன் அதை தேடி வரும்பொழுது அதை அவனிடம் திரும்பக் கொடு. உனக்கு அடுத்திருப்பவனிடமிருந்து காணாமல் போன கழுதைக்கோ ஆடைக்கோ வேறு எந்த பொருளுக்கோ அவ்விதமே செய். நீ அவற்றை கண்டும் காணாதவன் போல் இருந்து விடாதே. உனக்கு அடுத்திருப்பவனின் கழுதையோ மாடோ வழியில் விழுந்து கிடப்பதை கண்டும் காணாதவன் போல் இருந்து விடாதே. அதை தூக்கிவிட அவனுக்கு உதவி செய். ஆண்களின் ஆடைகளை பெண்கள் அணியலாகாது, பெண்களின் உடைகளை ஆண்கள் உடுத்தலாகாது. ஏனெனில் அப்படி செய்பவர்கள் உன் கடவுளாகிய ஆண்டவருக்கு அருவருப்பானவர்கள். வழியோரமாய் மரத்திலோ தரையிலோ குஞ்சுகள் அல்லது முட்டைகள் உள்ள பறவை கூட்டையும் அந்த குஞ்சுகள் அல்லது முட்டைகள் மேல் தாய் உட்கார்ந்து கொண்டிருப்பதையும் கண்டால் குஞ்சுகளோடு தாயை பிடிக்காதே, தாயை போகவிடு. குஞ்சுகளை உனக்கென எடுத்துக்கொள், அப்போது உனக்கு நலமாகும்.
நீ நெடுநாள் வாழ்வாய். நீ புது வீட்டை கட்டும்போது உன் வீட்டு மாடியைச் சுற்றி கைப்பிடி சுவரை கட்டு. இல்லையெனில் ஒருவன் மாடியிலிருந்து விழுந்தால் விழுந்தவனின் இரத்தப்பழி உன் வீட்டின் மீது வரும். உன் திராட்சை தோட்டத்தில் வேறு விதைகளை விதைக்காதே. அப்படிச் செய்தால் நீ விதைத்தவற்றின் பயிரையும் திராட்சை தோட்டத்தின் பலனையும் தீட்டுப்படுத்துவாய். மாட்டையும் கழுதையையும் பிணைத்து உழலாகாது. ஆட்டு மயிரும் நூலும் கலந்து நெய்யப்பட்ட ஆடையை உடுத்தாதே. உன்னை நீ மூடிக்கொள்ளும் மேற்போர்வையின் 4 மூலைகளிலும் தொங்கல்களை அமைத்துக்கொள். ஒருவன் ஒரு பெண்ணை திருமணம் செய்து அவளோடு கூடிய பின் அவளை வெறுத்து அவள் மீது அவதூறு சொல்லி அவளது பெயரை கெடுத்து, நான் இந்த பெண்ணை மணமுடித்தேன், ஆனால் அவளோடு உறவு கொண்டபோது அவள் கன்னி அல்ல என்று கண்டுகொண்டேன் என்று கூறினால், அப்பெண்ணின் தந்தையும் தாயும் அவளது கன்னிமையின் அடையாளத்தை எடுத்துக்கொண்டு அவளை நகர் வாயிலிலுள்ள தலைவர்களிடம் கூட்டி வருவார்கள். அப்போது அப்பெண்ணின் தந்தை தலைவர்களிடம், என் மகளை இந்த மனிதனுக்கு மனைவியாக கொடுத்தேன், அவனோ அவளை வெறுக்கிறான், அத்தோடு உன் மகளிடம் கன்னிமையை காணவில்லை என்று கூறி அவளை பற்றி அவதூறு சொல்லுகிறான். இதோ என் மகளின் கன்னிமைக்கான சான்று என்று சொல்லுவான். பின்பு அவர்கள் நகர்த் தலைவர்களின் முன்னர் அந்த துணியை விரிப்பார்கள். அப்போது அந்நகர் தலைவர்கள் அம்மனிதனை பிடித்து தண்டிப்பார்கள். பின்னர் அவனுக்கு 100 வெள்ளிக்காசுகள் தண்டம் விதித்து அதை பெண்ணின் தந்தையிடம் கொடுப்பார்கள். ஏனெனில் இஸ்ரவேலின் கன்னி ஒருத்தியின் மேல் அவன் அவதூறு கூறியுள்ளான். அவளே இவனுக்கு மனைவியாக இருப்பாள். அவன் வாழ்நாள் முழுவதும் அவளை தள்ளிவிட முடியாது. ஆனால் அப்பெண்ணிடம் கன்னிமை காணப்படவில்லை என்பது உண்மையானால் அந்த பெண்ணை அவள் தந்தையின் வீட்டு வாயிலுக்கு வெளியே கொண்டு வந்து அவளது நகரின் மனிதர் அவளை கல்லால் எறிவர். அவளும் சாவாள். ஏனெனில் அவள் தன் தந்தையின் வீட்டிலிருக்கும் போதே வேசித்தனம் பண்ணி இஸ்ரவேலுக்கு இழுக்கானதை செய்தாள். இவ்வாறு தீமையை உன்னிடமிருந்து அகற்று. ஒரு மனிதன் மற்றொருவனுடைய மனைவியோடு படுத்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டால் அப்பெண்ணும் அப்பெண்ணோடு படுத்தவனும் இருவரும் சாவர். இவ்வாறு இஸ்ரவேலிலிருந்து தீமையை அகற்று.
மணமாகியும் கன்னிமை கழியாத ஒருத்தியை நகரில் ஒருவன் சந்தித்து அவளோடு உறவு கொண்டால் அவர்கள் இருவரையும் நகர் வாயிலுக்கு கொண்டு போய் கல்லால் எறிவர். அவர்களும் சாவர். அவள் நகரிலிருந்தும் உதவிக்காக கூக்குரலிடாததாலும் அவன் மற்றொருவனின் மனைவியை கெடுத்ததாலும் அவர்கள் சாவர். இவ்வாறு உன்னிடமிருந்து தீமையை அகற்று. ஆனால் மணமாகியும் கன்னிமை கழியாத ஒருத்தியை வயல்வெளியில் ஒருவன் கண்டு அவளை பலவந்தமாக பிடித்து அவளோடு உறவு கொண்டால் அவளோடு உறவு கொண்ட மனிதன் மட்டுமே சாகட்டும். அந்த பெண்ணுக்கு ஒரு தீங்கும் செய்ய வேண்டாம். சாவுக்கு ஏதுவான பாவம் எதுவும் அவள் செய்யவில்லை. தனக்கு அடுத்திருப்பவனை ஒருவன் தாக்கி அவனை கொல்வது போலத்தான் இதுவும். ஏனெனில் அவன் அவளை வயல்வெளியில் மேற்கொண்டான். மணமாகியும் கன்னிமை கழியாத அவள் கூக்குரலிட்டும் அவளை காப்பாற்ற எவரும் இல்லை. மணமாகாத ஒரு கன்னி பெண்ணை ஒருவன் கண்டு அவளை பலவந்தப்படுத்தி அவளோடு உறவு கொண்டது கண்டுபிடிக்கப்பட்டால் அப்பெண்ணின் தந்தைக்கு அவளோடு உறவு கொண்டவன் 50 வெள்ளிக்காசுகள் தர வேண்டும். அவன் அவளை கெடுத்துவிட்டதால் அவளை மனைவியாக்கிக் கொள்ள வேண்டும். அவன் வாழ்நாள் முழுவதும் அவளை மணமுறிவு செய்ய முடியாது. எவனும் தன் தந்தையின் மனைவியோடு கூடலாகாது. தன் தந்தையின் படுக்கையை இழிவுபடுத்தலாகாது.
திருப்பாடல் 102. ஆண்டவரே, என் மன்றாட்டை கேட்டருளும். என் அபய குரல் உம்மிடம் வருவதாக. நான் இடுக்கண் உற்ற நாளிலே உமது முகத்தை மறைக்காதீர். உமது செவியை என் பக்கமாக திருப்பியருளும். நான் மன்றாடும் நாளில் விரைவாய் எனக்கு பதிலளியும். என் வாழ்நாள்கள் புகையென மறைகின்றன. என் எலும்புகள் தீச்சூளை என எரிகின்றன. என் இதயம் புல்லை போல தீய்ந்து கருகுகின்றது. என் உணவையும் நான் உண்ண மறந்தேன். என் பெருமூச்சின் பேரொலியால் என் எலும்புகள் சதையோடு ஒட்டி கொண்டன. நான் பாலை நில பறவை போல் ஆனேன். பாழ்நிலத்தின் ஆந்தை போல் ஆனேன். நான் தூக்கமின்றி தவிக்கின்றேன். கூரை மேல் தனிமையாயிருக்கும் பறவை போல் ஆனேன். என் எதிரிகள் நாள் முழுதும் என்னை இழித்துரைக்கின்றனர். என்னை எள்ளி நகையாடுவோர் என் பெயரைச் சொல்லி பிறரை சபிக்கின்றனர்.
சாம்பலை நான் உணவாகக் கொள்கின்றேன். என் மது கலவையோடு கண்ணீரை கலக்கின்றேன். ஏனெனில் உமது சினத்திற்கும் சீற்றத்திற்கும் உள்ளானேன். நீர் என்னை தூக்கி எறிந்து விட்டீர். மாலை நிழலை போன்றது எனது வாழ்நாள். புல்லென நான் உலர்ந்து போகின்றேன். ஆண்டவரே, நீர் என்றென்றும் கொலுவீற்றிருக்கின்றீர். உமது புகழ் தலைமுறை தோறும் நிலைத்திருக்கும். நீர் எழுந்தருளி சீயோனுக்கு இரக்கம் காட்டும். இதோ குறித்த காலம் வந்துவிட்டது. அதன் கற்கள் மீது உம் ஊழியர் பற்று கொண்டுள்ளனர். அதன் அழிவை நினைத்து பரிதவிக்கின்றனர். வேற்றினத்தார் ஆண்டவரின் பெயருக்கு அஞ்சுவர். பூவுலகின் மன்னர் யாவரும் அவரது மாட்சியை கண்டு மருள்வர். ஏனெனில் ஆண்டவர் சீயோனை கட்டியெழுப்புவார். அங்கு அவர் தம் மாட்சியுடன் திகழ்வார். திக்கற்றவர்களின் வேண்டுதலுக்கு அவர் செவி கொடுப்பார். அவர்களின் மன்றாட்டை அவமதியார். இனி வரவிருக்கும் தலைமுறைக்கென இது எழுதி வைக்கப்படட்டும். படைக்கப்படவிருக்கும் மக்கள் ஆண்டவரை புகழட்டும். ஆண்டவர் தம் மேலுலக திருத்தலத்தினின்று கீழே நோக்கினார். அவர் விண்ணுலகினின்று வையகத்தை கண்ணோக்கினார். அவர் சிறைப்பட்டோரின் புலம்பலுக்கு செவிசாய்ப்பார். சாவுக்கென குறிக்கப்பட்டவர்களை விடுவிப்பார். சீயோனில் ஆண்டவரின் பெயர் போற்றப்படும். எருசலேமில் அவர் தம் புகழ் அறிவிக்கப்படும். அப்போது மக்களினங்களும் அரசுகளும் ஒன்று திரண்டு ஆண்டவரை வழிபடுவர். என் வாழ்க்கை பாதையின் நடுவில் ஆண்டவர் என் வலிமையை குன்றச் செய்தார். அவர் என் ஆயுளை குறுக்கிவிட்டார். நான் உரைத்தது, என் இறைவா, என் வாழ்நாளின் இடையில் என்னை எடுத்துக்கொள்ளாதேயும். உமது காலம் தலைமுறை தலைமுறையாய் உள்ளதன்றோ? முற்காலத்தில் நீர் பூ உலகுக்கு அடித்தளமிட்டீர். விண்ணுலகம் உமது கைவினை பொருளன்றோ? அவையோ அழிந்துவிடும், நீரோ நிலைத்திருப்பீர். அவையெல்லாம் ஆடை போல் பழமையாகும். அவற்றை நீர் உடை என மாற்றுகின்றீர். அவையும் மறைந்து போம். நீரோ மாறாதவர். உமது காலமும் முடிவற்றது. உம் அடியாரின் பிள்ளைகள் பாதுகாப்புடன் வாழ்வர். அவர்களின் வழிமரபினர் உமது திருமுன் நிலைத்திருப்பர்.